முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், இந்த முருகன் கோவிலுக்கு போனால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கு வேண்டிக் கொண்டு செல்லக்கூடிய கோவில்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைய இருக்கிறது. அந்த வரிசையில் ஒரு அரிய கோவிலை பற்றி தான் நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நிச்சயமாக நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்தும் இன்னும் குழந்தை தங்கவில்லை என்பவர்கள் இந்த கோவிலுக்கு ஒருமுறை சென்று வாருங்கள். ட்ரீட்மெண்ட்டிலும் சக்சஸ் ஆகலாம். குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அந்த கோவில் எந்த இடத்தில் இருக்கிறது, அந்த கோவிலை பற்றிய அரிய தகவல்கள் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குழந்தை வரம் தரும் அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவில். நாம் எல்லோருக்குமே பழனியில் இருக்கும் நவபாஷாண சிலையை பற்றி தான் தெரியும். ஆனால் பழனியை அடுத்து கொடைக்கானல் செல்லக்கூடிய வழியில் இந்த குழந்தை வேலப்பர் திருக்கோவில் அமைந்து இருக்கிறது. இந்த கோவிலில் இருக்கும் சிலை நவபாஷாண சிலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நவபாஷாண சிலை என்றால் ஒன்பது பாஷாணத்தை கொண்டு செய்யக்கூடிய சிலை. நவபாஷாண சிலை என்றால் பத்து வகையான பாஷாணங்களை கொண்டு செய்யப்பட்டுள்ள சிலை. இதுவும் போகரால் வடிவமைக்கப்பட்ட சிலை என்று சொல்லப்பட்டு உள்ளது. இந்த கோவில் இருந்து சரியாக கொடைக்கானலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் பூப்பாறை எனும் கிராமத்தில் இருக்கிறது. யார் நினைத்தாலும் இந்த கோவிலுக்கு செல்ல முடியாது. அந்த குழந்தை வேலப்பர் நினைத்தால்தான் இந்த கோவிலை பற்றிய தகவல் உங்களுக்கே தெரியும். இந்த கோவிலுக்கு உங்களால் செல்லவும் முடியும். உங்களுக்கும் அல்லது உங்களுக்கு தெரியாதவர்களுக்கோ யாருக்கேனும் குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருந்தால் இந்த கோவிலுக்கு கட்டாயம் ஒரு முறை சென்று வாருங்கள். அங்கு சென்று குழந்தை வேலப்பரை தரிசனம் செய்துவிட்டு மனதார வேண்டுதல் வைத்துவிட்டு வரவும். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமில்லாமல் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள், பணப்பிரச்சனை உள்ளவர்கள், நல்ல வேலை கிடைக்காமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சில பேருக்கு நிலம் விற்காமல் இருக்கும், நிலம் வாங்க முடியாக்கும், சொத்து பத்தில் பிரச்சனைகள் இருக்கும், வீடு கட்டி பாதையிலே நிற்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்துவிட்டு வரலாம். பழனி முருகா மிக மிக பிரக பிரகலமானவர். உலகத்தில் இருக்கும் எல்லோருக்கும் அவரை பற்றி தெரியும். அந்த பழனி முருகனை வழிபாடு செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த குழந்தை வேலப்பரை வழிபாடு செய்தாலும் கிடைக்கும். பழனி முருகரை நம்மால் கூட்ட நெரிசலில் ஐந்து நிமிடம் நின்று வழிபாடு செய்ய முடியாது, வேண்டுதலை வைக்க முடியாது. ஆனால் இந்த முருகர் கோவிலுக்கு சென்றால் நீங்கள் பொறுமையாக முருகப்பெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து வரலாம். வாய்ப்பு கிடைத்தால் அற்புதம் வாய்ந்த இந்த திருத்தலத்திற்கு நீங்களும் ஒருமுறை சென்று வாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.